ஹாய் நானா சார், இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காரைக்குடியில் தான் நான் இருக்கேன். இங்கே வந்து அருள்ஜோதி அப்படிங்கிறவர் வந்து நம்மக்கிட்ட கல் வாங்கி வீடு கட்டியிருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து எந்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க, அவங்களுக்கு வீடு கட்டுறப்போ வந்து என்னென்ன அனுபவங்கள் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி நாம் அந்த வீடியோவில் கேட்டு தெரிஞ்சுக்குவோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தாங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கங்கண்ணா.
உங்களோட பேர், இந்த கரெக்டாக இந்த உங்கள் வீடு இருக்குல்ல, இந்த இடம், ஊர் எல்லாமே வந்து நம்ம சப்ஸ்கிரைபருக்காக சொல்லுங்கள்.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பாக. என் பேர் அருள்ஜோதி.
ம்.
இது காரைக்குடியில் ஸ்ரீராம் நகர். நியரஸ்ட் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு பக்கத்தில் என்னோடய லொக்கேஷன் இருக்குது.
பாப்பா வணக்கம். உங்கள் பேர் பாப்பா?
வணக்கங்க. புவனேஸ்வரி.
புவனேஸ்வரி. நம்ம அருள்ஜோதி அவங்களோட ஒய்ஃபு. இந்த பொண்ணோட பேர், உங்கள் பொண்ணோட பேர்?
பேர் சொல்லுங்க.
கீதிகா.
கீர்த்திகா. கீர்த்திகா இல்லை, கீர்த்திகா.
கீதிகா.
இவங்க என்ன படிக்கிறாங்க?
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கையில தான் வந்து இவங்க ரெண்டு பேர் வந்தாங்க.
ஆ.
அருள்ஜோதியோட அப்பா, அருள்ஜோதியோட அம்மா.
ம்.
சார் உங்களோட பேருங்க?
கே முருகேசன்.
அம்மா பேர்?
எம் அமுதா.
அமுதா முருகேசன், அப்படிதானே? அப்போ வந்து நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நான் பிஹெச்எல்ல ஆர்டிசனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் கடந்த 12 வருஷமாக.
ஓகேங்க சார். ம்.
இங்கே காரைக்குடிக்கு வந்து ஒரு 10 வருஷம் ஆச்சுங்க சார். ஆச்சுங்கண்ணா.
சரி சரிங்க. இப்போ இந்த அருள்ஜோதி ஒன்று, ராமச்சந்திரன் ஒன்று, இந்த ராமதாஸ் 3 பேர் சேர்ந்து தான் ஒரே டயத்தில் கல் எடுத்து ஒரே டயத்தில் வந்து வீடும் கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
கல் ஆமாண்ணா.
அப்போ எப்படி வந்து இந்த இன்டர்லாக்கில் வந்து வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்ல, அது எப்படி வந்ததுங்க?
ஆமாங்கண்ணா.
எதனால் வந்தது?
நான் நிறையா வீடு கிரகப்பிரவேசத்துக்கு போயிருக்கேங்கண்ணா.
சொல்லுங்கள். ம்.
அங்கே நம்ம நார்மலாக செங்கல் கட்டடத்துக்கு போகும்போது கிடைக்காத ஒரு ஒரு நல்ல வைப்ரேஷன் வந்து இன்டர்லாக் கட்டும்போது ஒரு ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன்.
ஆ ஆ.
அந்த அந்த வீட்டில் கிடச்சிச்சு. சரி, நம்மளும் அந்த மாதிரி தான் கட்டணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தாங்கண்ணா ஆரம்பித்தோம்.
சரி சரிங்க. ம். ஓகே ஓகேங்க.
ஆமாம், நம்ம வீடு கட்டினா கண்டிப்பாக இன்டர்லாக்கில் கட்டணும்.
ம்.
பெரியவங்க ஒத்துக்கிறாங்க ஒத்துக்கல, நம்ம கண்டிப்பாக கட்டணும் அப்படின்னு தான் பேசுகிறேன்.
ம். அப்போ வீட்டில் வந்து எதிர்ப்பு இருந்ததுங்களா?
எங்கள் அப்பா அம்மா சைட்லேயும் அவங்க வீட்டம்மாவோட அவங்க அப்பா அம்மா சைடில் அவங்களுக்கு புதுசாக இருக்கு இல்லைங்கண்ணா, அவங்களால ஏற்றுக்க முடியல.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செங்கல் கட்டடம் தான் சரியாக இருக்கும், அதுதான் ஸ்ட்ராங்காக இருக்கும், இது வந்து இதாகாது அப்படின்னு தான் இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம கல்லை பார்த்துட்டு இது நல்லா இருக்குது, அதை விட இது நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபை ஆகிட்டாங்கண்ணா.
அப்புறம் வந்து இதாகிட்டாங்க. Okay okay. பாப்பா இப்போ வந்து இந்த மட் இன்டர்லாக்கில் வந்து வீடு கட்டியிருக்குல்ல, அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க 3 பேரும் சேர்ந்து முடிவு பண்ணது, இந்த ராமதாஸ், அருள்ஜோதி, அவங்க ராமச்சந்திரன், அவங்க 3 பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பு முடிவு பண்ணாங்க.
ம்.
அப்போ உங்ககிட்ட வந்து சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த மாதிரி மட் இன்டர்லாக்கில் வந்து வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாம்.
இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ காமிச்சிருப்பாங்க. எப்படி நீங்கள் வந்து இந்த கல் தெரியும்? இப்போ இது வந்து நீங்கள் கட்டுறதுக்கு சம்மதிச்சிட்டிங்களா உடனே இதை?
ஸ்டார்ட்டிங்ல எனக்கு புடிச்சிருந்தது. ஆக்சுவலா என்னன்னா, இது கூலிங்கா இருக்கும்.
ஆ.
ஏசி தேவையில்ல அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் நாங்க ஃபர்ஸ்ட்டு டிசைட் பண்ணோம்.
ஆமாம். ஆ. ஆ, சரிம்மா.
அதுக்கப்புறம் 2 பேருமே டிஸ்கஸ் பண்ணோம். நெறைய வீடியோஸ் பார்த்தோம்.
ம்.
அப்புறம் இந்த கேரளால ரெசார்ட்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தாங்க.
Right right right.
so அந்த கல்லாம் காமிச்சாங்க. எனக்கு அது ரொம்ப புடிச்சிருந்தது.
ஆஹா. ஆ, சரிம்மா.
அப்புறம் இங்கேயுமே காரைக்குடியில ஒரு ஹோட்டல் வந்து இதுல பில்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ, சரி சரி.
ஸோ அதுவும் நாங்க டைரக்ட்டா போய் விசிட் பண்ணனால எனக்கு அது ரொம்ப புடிச்சிருந்தது.
ஈஸியாகிருச்சு.
ஈஸியா இருந்தது. ஸோ எங்க 2 பேத்துக்குள்ளேயும் பெருசா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இதுல வரல.
ஆ, சரி சரி. இல்லை இல்லை.
எனக்கும் புடிச்சிருந்தது, அவங்களுக்கும் புடிச்சிருந்தது.
ஆ, சரி.
ஸோ நாங்க ஈஸியா இத வந்து இது பண்ணிட்டோம்.
ஓகே ஓகேம்மா. ஆ.
ஃபேமிலிய வந்து நாங்க கல்லு பார்த்ததுக்கப்புறம் அவங்கள வந்து கன்சல்ட் பண்ணி எல்லாருமே சமாதானம் ஆயிட்டாங்க.
எல்லாருமே சமாதானம் ஆகிட்டாங்க. இப்போ எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசில் பெரியவங்க தான் செங்கல்ல கட்டினா தான் ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ஆமா.
ஏன்னா அவங்க வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்து பழகுனது எல்லாமே அதில்.
ம், ம்.
அப்போ வந்துட்டு இந்த மாதிரி கேரளா கல் ஒன்று, ரெண்டாவது வந்து கேரளாவில் இருக்கிற கல் எப்படி இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
இப்போ நம்ம கல் இறக்குனது வந்து நல்லா இருக்குதா?
நல்லாருக்கு. கல்லு குவாலிட்டியா தான் இருக்குங்க.
குவாலிட்டி நல்லா இருக்குது.
அது புடிச்சது பார்த்ததுமே வெயிட்டு நல்லா கூட இருக்கவும், அதுவே எல்லாருக்குமே ரொம்ப புடிச்சிருந்தது.
ம். ஸ்ட்ராங்காகவும் இருக்குது.
ஏன்னா வெயிட் கம்மியா இருந்துச்சுன்னா, அவங்க தூக்கி பார்த்தாங்க.
ம். ம்.
பார்த்ததுமே இது நல்லா குவாலிட்டியா தான் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க ஈஸியா.
ம். சரிம்மா சரிம்மா.
ம்.
இப்போ வந்துட்டு இந்த வீட்டில் இப்போ எல்லார் வீட்லேயும் வந்து வீடு கட்டுறாங்கல்ல, அவங்க வீட்டில் வந்து எல்லார் வீட்லேயும் பெண்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்ல வர்ற கருத்து இந்த வீட்டை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
என்னன்னா இது நம்மளுக்கு ஏசின்னு போயிட்டா அது வந்து ரொம்ப எல்லாத்துக்குமே ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் நான் பேசிக்கா யோசிச்சேன். ஸோ இது வந்து கொஞ்சம் கூலிங்கா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணனால தான் இது எனக்கு ரொம்பவே புடிச்சிருந்துச்சு.
சரிம்மா. ம். ம். ம்.
ஸோ நம்ம யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் குவாலிட்டி இருக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே வேணாம்.
ம்.
கல் நல்லா குவாலிட்டியாக இருக்குது, எல்லாருமே இது யூஸ் பண்ணலாம்.
ம். ம். அதே மாதிரி மட் இன்டர்லாக் வந்து ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி ஹவுஸ் தான், நல்லா தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆ. ஆமாம்.
ஓகே ஓகே பாப்பா, நன்றி.
Thank you.
இப்போ உங்கள் பையன் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயும் இல்லாமல் புதுசாக வந்து எல்லா இடத்துலையும் செங்கல் கட்டிக்கிட்டு இருக்கையில திடீர்னு வந்து மட் இன்டர்லாக் மண் இன்டர்லாக்குன்னு சொல்லி வந்து வீடு கட்டுறாரு.
ஆமா. ஆமா.
இது வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது ஆரம்பத்தில்? இதை சொல்லையில எப்படி இருந்ததுங்க?
என்ன மனசு மனம் ஃபர்ஸ்ட்ல வந்து எனக்கு கொஞ்சம் என்னடா எல்லாரும் செய்யற மாரி செஞ்சா பரவாயில்லையே!
ம். ஆமாம் ஆமாங்க.
இது ஒரு மாதிரியா இருக்குதே!
ஆ ஆ.
அப்படின்லாம் தோணுச்சு மனசுக்குள்ள.
சரி சரிங்க.
அப்புறமேட்டு விளக்கத்த கேட்டேன்.
ம். ம்.
கேட்கும்போது, வெயிலா இருந்தாலும் சரி, மழை பெஞ்சாலும் சரி, ஓரளவு கூலிங்கா இருக்கும்பா அப்படின்னா.
ம். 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 ஆஹாஹா. ஆ.
சரி, அப்ப அவனுக்கு மனசுக்கு புடிச்சிருக்குது.
சரி சரிங்க.
அதனால தப்பு இல்ல.
ம்.
செஞ்சுக்கிட்டும்.
ரைட்டுங்க.
அப்படிங்கிறது தான்.
சரி சரி. செஞ்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
இப்போ அவர் வந்து செஞ்சிட்டாரு.
ஆமா.
இருந்தாலும் நீங்களாம் வந்து வயசுல பெரியவங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு பணம் சேர்த்துருப்பீங்க.
ம். ஆமா.
அப்போ நம்ம மனசுக்குள்ள தோணும், நம்ம கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை நம்ம பையன் இப்படிலாம் வந்து காலியாக்க போறானே, என்ன பண்ண போறானோ.
ஆமா. ஆ. இல்ல, இல்ல. அந்த மாரி பசங்க எனக்கு இல்ல.
இல்லை இல்லை, அப்படி இல்லை. அப்போ எது செஞ்சாலும் பிரயோஜனமா செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருந்தது.
செய்வாங்க. அந்த அந்த அதாவது மகனும் அப்படி இல்ல.
ஆ. ஆ, சரிங்க.
மருமகளும் அப்படி இல்ல.
ஓகே ஓகே. வீடியோக்காக சொல்றீங்களா இல்லை உண்மையா?
ஆஹா!
ஆ.
ஏன்னா அவங்க 2 பேரும் வாழ்க்கை நடத்துறவங்க.
<laughs> ஆ சரி, சரிங்க.
நாம சொல்றதை விட அவங்களுக்கு தான் பொறுப்பு அதிகமா இருக்கும்.
ஆ. ஆ ரைட், ரைட்டு.
இப்போ நம்ம செய்யறது அது வேற.
ம். ஆ சரி, சரி.
ஆனா அவங்க வந்து நம்ம அடுத்த சங்கதிகள் வளரணும்ல, அதுக்கோசரம் அவங்க எப்பவுமே இப்ப எங்க பெரிய பொண்ணு கூட அதான் சொன்னேன் நேத்தி கூட, எதா இருந்தாலும் கண்ணு வேலை பாருங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறது பத்தி தப்பு இல்லை.
ம். ஆமா, ஆமாங்க. ம். சரி, சரிங்க. ம். ம். சரிங்க. ம்.
இங்க வெளியில போனீங்கன்னா உங்களோட டைம் எடுத்துட்டு போங்க, டக்குன்னு வந்து வேலையை பாருங்க, அது நெசுவு.
ம். ம். ஆ சரி, சரிங்கய்யா. ஆ.
அதனால இப்படி செய்யணுங்கன்னு.
சரி, சரிங்க.
சரிப்பா, இப்படிதான் நான் போய்க்கிறது.
ம், ம். ரைட், ரைட்டுங்க.
அவங்களுக்கு பிடிக்காத நான் நடத்துறது இல்லை.
ம். இல்ல, இல்லைங்க. இந்த பெரும்பாலும் இந்த மாமனார், மாமியார் வந்து மருமகள பாராட்டி பேசுறது ஒரு பெரிய விஷயம்.
இல்ல, என்
ம். ஆ.
குடும்பத்துல நாங்க இப்படித்தான் இருக்கிறோம்.
சரி, சரிங்க. Right, right. அப்ப வந்து 2 பேருமே வந்து ஒரு 2 பேத்து மேலயும் நம்பிக்கை இருந்தது.
ஆமா ஆமா
பணத்தெல்லாம் வீண் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமா.
அதுக்கப்புறம் கல்லு வந்துருச்சு. கல்லு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கல்ல பார்த்துட்டு, வீடு கட்டையிலலாம் திருப்தி தான்.
ம்.
நல்லா வந்துரும்.
திருப்தி தான். என்ன கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சாங்கன்னா பரவாயில்லன்னு எதிர்பார்க்கறேன் இப்போ.
ஏங்கய்யா என்ன அர்ஜென்ட்டுங்க?
சீக்கிரம் இல்ல இல்ல, அதாவது அவங்க தை மாசம் எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாரு.
ஆ. ஓகே, ஓகேங்க.
அப்புறம் இப்ப என்னன்னாக்கா இவ்வளவு மெதுவா போகுது, இன்னும் நிறைய வேலை இருக்குது, அதனால அந்த டைம் செஞ்சா பரவாயில்லன்னு யோசனை பண்றேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஆ, ஆ. ஆஹாஹா. ஓகே, ஓகே. இந்த வீடு நம்ம எடுக்கல. அவங்களா செய்றாங்க. அத ஒரு வீடியோல சொல்லிறேன்னா நெனச்சுக்க கூடாதுல்ல.
ஆமா.
நான் லேட் பண்றேன்னு நெனச்சுக்காதீங்க. இது வந்து அவங்க 3 பேருமே என்னங்க சார்?
ஆ.
நீங்க 3 பேருமே வந்து செய்றாங்க.
ம், ம்.
சரிங்கய்யா. இப்ப வீடு வந்து இந்த மாரி கட்டியிருக்கிறது வந்து புடிச்சிருக்கு இல்ல?
ஓ, பிடிச்சிருக்கு.
ஆ.
இது மாதிரி தான் நம்ம ஆறுமுகசாமி கோயிலிட்ட போறோம், அங்க ஒருத்தர் கட்டிருக்கிறாங்க.
ஆ சரிங்க. சரி, சரிங்க.
அப்புறம் இன்னொரு இவர் நண்பர் வந்து உங்க பையனோட நண்பர் ஒரு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அதையும் போய் பார்த்தேன்.
ம். ஆமா, ஆமாங்க. ராமதாசு, ராமச்சந்திரன்.
ஆமா, பார்த்துட்டு வந்தேன்னு வச்சுங்களேன்.
ஆ ஓகே, ஓகேங்க சார்.
அப்புறம் திருமயத்துல ஒருத்தர் கட்டுறாருன்னாங்க, சந்தோஷம்.
ம். அவர் தான் ராமதாஸ்.
ஏன்னா இப்ப இது எங்களுக்கு என்ன தெரியுமா, இது ஒரு புதுமை.
ஆ. புதுமையா இருக்கு. நல்லாவும் இருக்கு.
<laughs> என்ன இது வந்து எங்களுக்கு ஒரு புதுமை.
ஆ.
ஏன்னு கேட்டா நம்ம சங்கதிகளுக்கு இது வந்து நமக்கு ஒரு புதுமையா, சரி இப்படி ஒண்ணு செய்யணும்னு ஆசைப்படுறான் பையன், செஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதான்.
சரிங்கய்யா. ம். ஆ. ம். ஓகே, ஓகேங்க. இல்ல பொதுவாவே என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த ரோட்ல ஒருத்தர் போறாருன்னு வச்சுக்கங்களேன், ஒரு 20 வூடு இருந்ததுன்னா, 20 வூடையுமே கண்டுக்காம போவாங்க.
ம். ம். ம்.
இப்ப 20 வூடு இருக்கையில, நம்ம ஒரு வீட்ட மட்டும் என்ன செய்வாங்க?
ஆ. ஆமா.
திரும்பி பார்ப்பாங்கல்ல.
பாரு, நேத்தி முந்தா நேத்து ஒருத்தர் நண்பர் வந்தாங்க, இது என்ன இப்படி இருக்கு என்ன அப்படின்னு கேட்டாங்க.
ம். ம். அதுதாங்கய்யா உங்க பையன் சாதிச்ச சாதனை. அதுதான் வெற்றி.
அப்படின்னு சொல்லி கேட்டாரு.
ஆமா.
இல்லைங்க, இது வந்து நாங்க இந்த மாதிரி கேரளாவில இருந்து வாங்கிட்டு வந்து செஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். அதுதான் வெற்றி. ஒரு வீடு ஒண்ணு கட்டுறோம்னா, 4 பேர் திரும்பி பார்க்கிற மாரி என்ன செய்யணும்?
<laughs> அதான்.
இருக்கணும். அத உங்க பையன் செஞ்சுட்டாரு.
இல்ல, செய்யறது நாங்களும் ஒத்துழைப்பு படுத்திட்டோம், இதெல்லாம் வேண்டாங்கன்னு சொல்லல.
அதுவே ஒரு சரி, சரிங்க. சொல்லல, சொல்லல.
கேட்டுச்சு, எங்களெல்லாம் கேட்டுட்டு தான்
சரி, சரிங்க. ஆ.
உனக்கு மனசுக்கு பிடிச்சிருக்குதா
அம்மா சொல்றாங்க. ஆ.
கேட்டுட்டு தான் செஞ்சு. சரி கண்ணு, உனக்கு எது மனசு பிடிக்குதோ செய்யுன்னு நாங்கள் சொல்லிட்டோம்.
ம். <laughs> சரிங்க, சரிங்க.
என்ன, நம்ம இன்னுமே புதுசா செய்ய போறது இல்லை.
ஆ
ஆமா, ஆமாங்க.
இப்ப அவங்க தலைமையிலேயே ஒண்ணு ஒண்ணா ஆரம்பிச்சு செய்யட்டும், அதனால ஒண்ணும் தப்பு இல்லைல்ல.
ம். ஓகே, ஓகேங்க. மத்தபடி இது நல்ல விஷயம் தான்.
ம்.
ஆ நல்ல விஷயம் தான். எங்களுக்கு எல்லாத்துக்குமே மனசுக்கு
ஓகே. <laughs> அப்படிங்களாம்மா?
<laughs> பிடிச்சிருக்குது.
ஆ.
அதெல்லாம் எனக்கு குறையெல்லாம் இல்லை.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. சரிங்க சார். அப்போ இந்த கல் வந்து இப்போ நம்மக்கிட்ட நீங்கள் கல் எடுத்தீங்க.
ஆமாங்க.
இப்போ நம்மக்கிட்ட எடுக்கணுங்கிற முடிவு நீங்கள் எப்படி பண்ணீங்க?
நம்ம 2, 3 இடத்துல சர்ச் பண்ணோங்கண்ணா.
ம் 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 ம்
யூடியூப்ல தேடுறது பார்த்தோம். உங்ககிட்ட உங்க வீடியோ பார்த்து உங்களோட அப்ரோச்சும், உங்க நீங்க அந்த கல்லை பற்றி கொடுத்த டீட்டெயிலும், அது நீங்க அந்த ஃபேக்ட்ரிக்கே போயிட்டு அது எப்படி மேனுஃபேக்சரிங் பண்றாங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலும் உங்க வீடியோவில் பார்த்தோம்.
ம் ஆ சரி சரிங்க.
அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால உங்ககிட்ட கேட்டோங்கண்ணா.
வந்து கேட்டீங்க. அப்போ கல் இறக்கியாச்சு.
கேட்டோங்கண்ணா.
இப்போ நீங்களே ஆள் வச்சு இதை பண்ணீங்க.
ஆ ஆ ஆமாங்கண்ணா.
அப்போ அந்த லேபர் வச்சு கட்டுறப்ப ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த மாதிரி சிரமம் அந்த மாதிரி இருந்ததுங்களா?
இல்லை, லேபருக்கு வந்து இந்த கல் புதுசாக இருந்துச்சுங்கண்ணா அவங்களுக்கு.
ஆ சிமெண்ட் இன்டர்லாக் கட்டி.
அவங்க இதுக்கு முன்னாடி சிமெண்ட்டு இன்டர்லாக்லாம் கட்டியிருக்காங்க.
ஆ ம் சரி சரி.
அது ஒரே சைஸில் இருக்கும். அது அவங்களுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் அவங்க வந்து பில்லர் போட்டு கட்டியிருக்காங்கண்ணா.
ம் ம் ம்
நம்ம லோட் பேரிங்கில் கட்டியிருக்கோம். அதனால் அதில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 நாள் அவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட் இருந்துச்சு.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
நீங்களே பார்த்துருப்பீங்க. அது கொஞ்சம் அதில் அந்த டிஃபிகல்ட்டி அதுக்கப்புறம் அப்படியே அது சரியாயிடுச்சுங்கண்ணா.
ஆ சரியாயிருச்சு, கட்டிட்டாங்க.
ஒரு நல்லா கட்டிட்டாங்கண்ணா. நல்லா கட்டிட்டாங்க.
அப்போ வந்துட்டு இந்த செங்கல்ல வீடு கட்டுறதுக்கும் இன்டர்லாக்கில் வந்து வீடு கட்டுறதுக்கும் நம்மளது வந்து இப்போ ரூஃப் மட்டும் கட்டி கைப்பிடி சுவர் எல்லாமே போட்டாச்சு.
ஆமாங்க.
செலவில் வந்து மிச்சம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம்.
ஆமாங்க.
அதாவது செலவு அதை விட கம்மியாக வரும்னு சொல்கிறோம்.
ம்.
அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு கம்மியான மாதிரி தெரியுதுங்களா, இல்லை கூடான மாதிரி தெரியுதா?
இல்லை, நான் நம்ம சிமெண்ட்டுல வீடை கட்டினதை பற்றி எனக்கு அவங்கக்கிட்ட பெருசாக யார்ட்டையும் கேட்கலங்கண்ணா. அதனால் எனக்கு தெரில.
கேட்கல.
அப்புறம் ஆனால் எனக்கு மிச்சம் ஆனது எப்படின்னா, எல்லாருமே ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் போனோம் இல்லைங்களா, அவங்கள கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு 1, 2 கம்மியான மாதிரி தாங்கண்ணா இருக்குது.
ஆமாம் ஆமாங்க. ம் ஆமாம் ஆமாங்க. 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா கம்மியான மாதிரி தெரியுது.
கம்மியான மாதிரி. நான் லோட் பேரிங் கட்டினதுனால, ஏன்னா நான் பில்லரே இல்லாதனால அதில் எனக்கு கொஞ்சம் மிச்சமான மாதிரி தாங்கண்ணா இருக்குது.
ஓகே ஓகேங்க. ஆ பில்லர் வந்து இதுக்கு தேவையும் கிடையாது.
ஆமாம்.
G+1 வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், தாராளமாக வந்து கட்டிக்கலாம்.
இதில்
அப்போ வந்து எல்லா இடத்துக்கும் பில்லர் தேவை தான் அப்படிங்கன்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க.
ம் சரிங்கண்ணா.
இப்போ இதுக்கப்புறம் வந்து இதில் பாயிண்டிங் ஒர்க் இருக்குது, மற்ற மற்ற வேலைகள்லாம் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
அது முடிஞ்சோடனே வந்து நம்ம ஃபினிஷிங் ஆனோடனே ஒரு வீடியோ வந்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
கண்டி
நம்மளுது வந்து இதை ஆரம்பிச்சிட்டோம், எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா?
ம். ஆமாங்க.
அந்த இடத்துல பார்த்தேன், அந்த காடி எடுத்திருந்தது. இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறாங்க. இதில் இந்த சிமெண்ட் இன்டர்லாக் தயார் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணிடுறாங்கன்னா, வேற ஒரு இந்த மாதிரி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பண்ணி விட்டுறாங்க. இந்த இன்டர்லாக்கில் வந்து நம்ம லேயிங் பண்ணோம்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க் வந்து பண்ண முடியாது, சிரமமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க.
ம் ம்.
அப்போ நம்மளுது கொஞ்சம் எடுத்திருந்தீங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து அது சுத்தியலை வச்சு அடிக்கலாம் செய்யலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஆ சுத்தியல். ஆ ஆ.
அது உண்மைதானா? அதை நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லி கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, உண்மைதாங்கண்ணா. அவங்க சுத்தியல் வச்சு உளி வச்சு தான் அடித்தாங்க.
ஆ ம் ம்
ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைன்லாம் கட்டிங் போட்டுக்கிட்டு மீதியெல்லாம் சுத்தியல் வச்சு தான் அடித்தாங்க.
ஆ
அடித்தா அதெல்லாம் உடைய தான் செஞ்சுது. நான் கூட உங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து அடிங்கண்ணா, சுத்தியல் வச்சு அடிக்கும்போது நிறையா தெரிக்குமோ அப்படிங்கிற பயத்தில் தான் இருந்தேன்.
ம் சரி சரிங்க.
அதான் உண்மை அப்படி தான் இருந்தேன்.
ஆமாம்மா, எல்லாருக்கும் வரும் இல்லை, சிமெண்ட்டை வச்சு கட்டல.
ஆமாம் ஆமாம். அதனால் கொஞ்சம் கவனமாக பாருங்கண்ணா பாருங்கண்ணான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆ
ஆனால் அவங்க அடிச்ச அடிக்கு எதுவுமே ஆகலை.
ஆ ம்
அவங்க எங்கே கட் பண்ணாங்களோ அந்த இடம் மட்டும்தான் சுத்தியல் சிமெண்ட் உளி.
அந்த கரெக்டாக அந்த இது மட்டும்தான் வந்துச்சு.
ஆமாம், அது மட்டும் தாங்கண்ணா வந்துச்சு.
இப்போ வெறும் கல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த கல் போட்டிருக்கிறோம், அதில் வந்து நம்ம லிண்டலில் வந்து ஜாம் பண்ணாமல் இருந்தோம்னா அடித்தா இந்த கல் வந்து செவுரு வந்து இலகி போகுது.
ம். ம். ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஆனால் இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி கரெக்டாக ஃபிட் பண்ணி அதை லோடு கொடுத்துட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் கூட இலகாது.
சரி, சரிங்க.
அதுக்காக தான் இந்த கேள்வி வந்து கேட்டிருந்தோம். இப்போ வந்துட்டு ஒரு வீட்டு வேலையெல்லாம் முடிக்கட்டும். முடித்ததுக்கப்புறம் இவங்க வந்து ஃபினிஷிங் ஆனோன்னு எனக்கு தகவல் கொடுங்க, வந்து நான் வந்து வீடியோ போடுறேன்.
ஆ, கண்டிப்பாக கொடுக்குறேங்கண்ணா. கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ நீங்கள் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்கிறதால இது பல ஆயிரக்கணக்கான பேருக்கு, லட்சக்கணக்கான பேருக்கு என்ன செய்யும், ஒரு ஊக்கத்தையும் ஒரு மன தைரியத்தையும் கொடுக்கும்.
ம் ம். போய் சேருங்க.
இப்போ அதுக்காக தான் நான் ஒவ்வொரு இடமா பயணம் செஞ்சு வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
கண்டிப்பாங்கண்ணா.
அந்த விதத்தில் வந்து முத முத ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால் நம்ம அருள் ஜோதி ஃபேமிலி தான். அதுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம், தேங்க்ஸுங்கண்ணா.
பாப்பா ரொம்ப நன்றிங்கம்மா. அப்போது இந்த வீடு வந்து வேலை முடிஞ்சோன்னா பார்ப்போம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆ.
வணக்கம்.